சந்தோஷ், கார்த்தி உன்னை விட பெரியவன் இருந்தாலும் அவன் உனக்கு மதிப்பு கொடுக்கறான். உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஆனா நீ மட்டும் ஏன்டா அவன் கிட்ட அப்படி நடந்துக்கிற? ஒரு புள்ளைய தான் அம்மா என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டா. ஆனா அப்படி இருந்தும் நான் சொல்றேன், கார்த்தி உன்னை விட 100 மடங்கு நல்லவன். நீயும் அப்படி இருக்கணும்னு தான்டா நான் ஆசைப்படுறேன். உன்னால கார்த்தியா இருக்க முடியலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் அவனுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாவாது இருடா ப்ளீஸ். ஹாஸ்பிட்டல்ல சேகர் அவங்க அம்மா கிட்ட சொன்ன வார்த்தைய நீயும் காப்பாத்துவேன்னு நினைக்கிறேன். அப்புறம் உன் இஷ்டம்.
நேற்று நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எத்தனை பேருக்கு நீ ஃபோன் பண்ண? எவனுக்காவது ஃபோனில் பேச முடிஞ்சதா? இல்லை ஹெல்ப் பண்ணுறான்னு தான் எவனாவது வந்தானுங்களா? உங்கள் அண்ணனும் உங்கள் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸுங்க தான்டா கரெக்டாக வந்தாங்க. அவங்க கொஞ்சம் லேட்டாக வந்து நம்மளாலையும் பிளட்டை அரேஞ்ச் பண்ண முடியாமல் போயிருந்தா எங்கள் அப்பா நிலைமை என்ன ஆயிருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருடா.
முகம் தெரியாது யார் யாரோ ஓடி வந்து உதவி பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இவரும் இவரோட ஃப்ரெண்ட்ஸும் தாங்க.
கார்த்திக் மேலே உங்க அப்பா மேலே நீ கோபப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்லை சந்தோஷ். நீ எந்த நிலைமையில இருக்கியோ அதே நிலைமையில தான் கார்த்திக்கும் இருக்காரு. ஆனா உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன வித்தியாசம் தெரியுமா? நீ பிரச்சனையை பெருசாக்கணும்னு நினைக்கிற, கார்த்திக் இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைக்கிறாரு.
கார்த்தி உன்னை விட 100 மடங்கு நல்லவன்.
மா, உன் புள்ள தப்பானவன் இல்லம்மா. என் மனசுக்குள்ள சில குழப்பம், அது என்ன ஏதுன்னுலாம் கேட்காத. அது சொல்ற நிலைமை இன்னும் வரல. ஆனா ஒரு விஷயம் தீர்மானமா சொல்றேம்மா, இப்ப என் மனசுல எந்த குழப்பமும் இல்ல. நான் தெளிவாயிட்டேன். கார்த்திக் மாதிரி ஆக முடியலனாலும் அவனுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாவது இருக்கலாம் இல்லையான்னு நீ கேட்டல. கார்த்தியை விட 100 மடங்கு நல்லவனா வாழலான்னு நான் முடிவு பண்ணிட்டேமா.
டேய், நிஜமா தான் சொல்றியாடா?
சத்தியமா சொல்றேமா. நடந்தது எல்லாத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேமா.
டேய், நீ என்கிட்ட மட்டும் மன்னிப்பு கேட்டா பத்தாதுடா.
தெரியுமா, கார்த்திக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும்னு எனக்கு தெரியும். இப்ப நான் கார்த்தி பார்க்க தான் போய்கிட்டு இருக்கேன்.
டேய், ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்குதான் என் மனசு நிறைஞ்சிருக்குடா. போயிட்டு வா.
ம்.
கைய குடுண்ணா.
அண்ணாவா?
ஆமா, அதான் திருந்திட்டல, இனிமேல் அப்படிதான்.
அம்மா கிட்ட நீ பேசுனதெல்லாம் நாங்க கேட்டோம். ரொம்ப சந்தோஷம். இனிமே நீ மாறவே கூடாது.
கண்டிப்பா மாற மாட்டேன்.
ராஜாராமன் சாருக்கு இப்படி ஒரு புள்ளையா நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பின்ன என்ன கார்த்திக், நானும் அவனோட ஃப்ரெண்டும் சந்தோஷ்க்கு எவ்வளவு அட்வைஸ் பண்றோம், அவன் கொஞ்சம் கூட மனசு மாறுற மாதிரி தெரியல.
கார்த்திக், அவன் நிலைமையில யார் இருந்தாலும் மாறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
என்ன நிலைமை? பொல்லாத நிலைமை. ஏன் நீங்களும் அதே நிலைமையில தானே இருக்கீங்க? உங்க அப்பாவை நீங்க புரிஞ்சுக்கல? இந்த விஷயத்தை கூட அவன்கிட்ட எவ்வளவு எடுத்து சொன்னோம், அவன் எதுவுமே காதுல வாங்கிக்கிற மாதிரி தெரியல. உண்மையை சொல்லணும்னா அவன் மாறுவான்ற நம்பிக்கை எனக்கு இல்ல.
இல்ல பாட்டி, நான் மாறிட்டேன். கார்த்தி அண்ணா கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நான் மனப்பூர்வமா ஆசைப்படுறேன் பாட்டி.
சந்தோஷம்பா, ரொம்ப சந்தோஷம். நீங்க ரெண்டு பேரும் எதுக்காகப்பா தேவையில்லாம சண்டை போட்டுக்கிறீங்க?
கரெக்ட் தான் பாட்டி, அதை நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
பாத்தியா மீனாட்சி, என் மருமக அணுவோட வளர்ப்பு என்னைக்குமே தப்பாகாதுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேனே, இப்ப பாத்தியா?
ஆமா சந்தோஷ், உங்களை பத்தின கவலையும் பேச்சும் தான் எப்போதுமே உங்க பாட்டிக்கு. நீ இவ்ளோ சீக்கிரம் மனசு மாறினது எங்களுக்கெல்லாம் மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குப்பா.
பாட்டி, கார்த்தி அண்ணா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அவர் கொஞ்சம் ஃபோன் பண்ணி இங்க வர சொல்றீங்களா ப்ளீஸ்?
இதோ இப்பவே உடனே போன் பண்ணி வர சொல்றேன். அந்த டைரி எடு மீனாட்சி.
ம்.
ஆ, இதோ இருக்குமா.
சரி பாப்போம், இதுக்கே மனசு உடைஞ்சிட்டா எப்படி?
பாட்டி தான். சொல்லுங்க பாட்டி.
நீ உடனே கிளம்பி நம்ம வீட்டுக்கு வா.
என்னாச்சு?
வாடா சொல்றேன். நீ வசமா மாட்டிக்கிட்ட.
என்ன பாட்டி?
நீ வாடா நான் சொல்றேன். வரும்போது மெதுவா வண்டியை ஓட்டிட்டு வா. அவசரப்பட்டு வேகமா வண்டியை ஓட்டிட்டு வராத, புரிஞ்சுதா?
சரிங்க பாட்டி.
வா.
என்னாச்சு கார்த்திக்?
பாட்டி உடனே வீட்டுக்கு கிளம்பி வான்னு சொல்றாங்க.
ஏன் ஏதாவது பிரச்சனையா?
அவங்க பேசுற விதத்தை வச்சு பார்த்தா பிரச்சனை மாதிரி தெரியல. ஆனா நல்லா மாட்டிக்கிட்ட, சீக்கிரம் வான்னு சொல்றாங்க. அதான் ஒன்றும் புரியல.
சரி விடுங்க, ஏன் நாமளே இங்க உட்காந்து குழப்பிக்கிட்டு நேரில் போய் என்னதான்னு பார்ப்போம், வாங்க.
ஓகே கார்த்திகேயன்.
வாங்க தம்பி, வாங்க.
வணக்கம் பாட்டி.
என்ன பாட்டி அர்ஜென்ட்டா வர சொன்னீங்க, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்லப்பா, சும்மா காஃபி சாப்பிட்டு போவீங்களேன்னு தான் கூப்பிட்டேன்.
ஏம்மா உங்களை தேவையில்லாம டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒன்னும் இல்ல தம்பி, சந்தோஷ் வந்திருக்கான். அவன் உங்களை பார்க்கணும்னு சொன்னதுனாலதான் அம்மா உங்களை ஃபோன் பண்ணி வர சொன்னாங்கப்பா.
பாட்டி, சந்தோஷ் கார்த்திக் மேல கோவமா இருக்கானா?
அப்படிதான் தெரியுது. நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் அவங்கிட்ட என்ன ஏதுன்னு கேளுங்க.
இல்ல பாட்டி, சந்தோஷுக்கு என்னை பார்த்தா இன்னும் கோவம் அதிகம் தான் ஆகும். இந்த கோவம் தான் அவனை கெட்ட வழியில கொண்டு போய் சேர்க்குது. சந்தோஷ் கெட்டு போக கூடாது. அவன் நிம்மதியா சந்தோஷமா ஒரு வாழ்க்கை வாழணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். இனிமேல் அவன் பதில நான் குறுக்கிட மாட்டேன், அவனை கோவப்படுத்தவும் மாட்டேன். அவனுக்காக நான் எதையுமே விட்டு கொடுக்க தயாரா இருக்கேன் பாட்டி. நான் கிளம்புறேன் பாட்டி.
அண்ணா, அண்ணா,
அழாத சந்தோஷ்.
என்ன மன்னிச்சிருண்ணா.
கார்த்திகோட மனச நீ முழுசா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இவங்கிட்ட இப்படி எல்லாம் பேசினேன். இத பார் சந்தோஷ், இனிமே ஜென்மத்துக்கும் நீ கார்த்திகிட்ட கோவப்படவே கூடாது, புரிஞ்சுதா? மீனாட்சி, காஃபி எங்க?
கொண்டு வரேம்மா.
சீக்கிரம் கொண்டு வா. குடு.
Thanks.
எடுத்துக்கங்க.
நீங்க என் மேல வச்சிருந்த பாசத்தை புரிஞ்சுக்காம இருந்தனா உண்மையிலேயே ஒரு முட்டாள் தானே. நீங்க எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன்.
எதுக்காக இப்படி பெரிய வார்த்தையில பேசிட்டு இருக்க சந்தோஷ்? நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் தண்டனை கொடுத்துக்கிறத விட நம்ம ஒண்ணு சேர்ந்து சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு.
பல்லவி, ஏமா ஒரு மாதிரியா இருக்க?
மனசு சரியில்லைம்மா.
என்னாச்சுமா?
எல்லாம் தெரிஞ்ச நீ இப்படி கேட்டா நான் என்னம்மா சொல்றது? நமக்கு மட்டும் ஏன் தான் ஒரு நல்லது கூட நடக்க மாட்டேங்குதுன்னு தெரியல.
இப்படி நீ மனசு தளர விட்டா எப்படிமா? கார்த்திக் கல்யாணத்தை பத்தி நீ கவலைப்பட்டுட்டு இருந்தா மட்டும் அது அவ்வளவு சீக்கிரம் நடந்து முடிஞ்சிருமா? எது எப்ப நடக்கணும்னு பிராப்தம் இருக்கோ அது அந்த வேலை வந்தா தானா நடக்குமா? நாம நினைச்சா கூட அதை தடுத்து நிறுத்த முடியாதுமா.
அந்த வேலை எப்பதான் வரும்?
அடட, என்ன நீ இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? என்னங்க இங்க கொஞ்சம் வந்துட்டு போங்களேன்.
என்ன? யார் என்ன ஹெல்ப் பண்றது? அதுக்கப்புறம் அவன் காணவே காணோம்.
அப்புறம் என்னாச்சு தாத்தா?
பிரியா, இப்படி தாத்தா கூட மலர் நினைவுகள் கேட்கறத விட பேசாம காலேஜ் புக் எடுத்து வச்சு படிக்கலாம்ல.
பாட்டி, நான் உங்களை ஒண்ணு கேட்கட்டுமா? நீங்க எத்தனாவது வரைக்கும் படிச்சீங்க?
நல்லா கேட்ட பிரியா. உங்க பாட்டி இருக்காள,
கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு சும்மா இருங்களேன்.
படிச்சதை சொல்ல விட மாட்டேங்கிற.
சும்மா இருங்க. பல்லவி பாருங்க, எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கா.
என்னாச்சு பல்லவி?
கார்த்தியோட கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கிறதுனால வீட்ல எல்லாருக்கும் தேவையில்லாத மன கஷ்டம் ஏற்படுதுப்பா. அன்னைக்கு பாத்தீங்கல்ல, என்னைக்கும் என் மேல கோவப்படாதவரு எப்படி கோவப்பட்டு பேசினாருன்னு.
அத நினைச்சா நீ இப்ப கவலைப்பட்டுட்டு இருக்க? அது எல்லாத்தையும் மறந்துட்டு பல்லவி. மாப்பிள்ள அப்ப என்ன டென்ஷன்ல இருந்தாரோ, நீ அணுவோட புள்ள சந்தோஷ பத்தி சொன்ன உடனே அவரு டென்ஷனாய் கோவத்துல பேசிட்டாரு. அதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காத.
என்னமோ தெரியலம்மா, என்னை சுத்தி எதுவுமே சரியில்லை. எல்லாருக்குமே என்னை பார்த்தா கோவம் வருது. அந்த சந்தோஷ்ல இருந்து இவர் வரைக்கும்.
எனக்கு என்ன பண்றதுனே புரியல.
மா, நீ யாரை பத்தி பேசிட்டு இருந்தியோ அவங்களே நான் கூட்டிட்டு வந்துட்டேன். நீயே என்ன ஏதுன்னு கேட்டுக்கோ.
யாரு?
சந்தோஷ். உள்ளவா சந்தோஷ்.
என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி.
சந்தோஷ்.
உங்க மனசு நான் எந்த அளவுக்கு நோக்கடிச்சிருக்கேங்கிறத இப்பதான் நான் உணர்றேன். அன்னைக்கு ஏன் தான் நான் அப்படி முட்டாள்தனமாவும் முரட்டுத்தனமாவும் நடந்துக்கிட்டேன்னு எனக்கே புரியல ஆண்டி. உங்க முன்னாடி நிக்கிற தகுதி கூட எனக்கு இல்லை ஆண்டி. கார்த்தியை நான் வற்புறுத்தி கூப்பிட்டதாலதான் ஒரு குற்ற உணர்ச்சியோட உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டி.
ஐயோ, என்ன சந்தோஷ், என்னப்பா நீ? இது பார், நீ என் ஃப்ரெண்ட் அனுவோட பையன், உன்னை நான் மன்னிக்க மாட்டேனா? நீ என்னை அவமானப்படுத்தி பேசினப்போ அந்த நிமிஷம் எனக்கு கோபம் வந்தது உண்மைதான். ஆனா அதுக்கப்புறம் கோவம் மாறி என்ன நினைச்சு நானே வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். நீ இந்த அளவுக்கு மனசு மாறி என்கிட்ட மன்னிப்பு கேட்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீ பண்ண தப்பெல்லாம் உணர்ந்துட்டல, இதுவே எனக்கு போதும்.
Thanks aunty.
Santhosh, இவங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ண மறந்துட்டேன். இவரு தான் இந்த வீட்டோட முக்கியமான விஐபி.
ஓ,
பேரு விஸ்வநாதன், எங்க தாத்தா.
என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க தாத்தா.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருப்பா, நல்லா இரு.
இவங்க சிவகாமி, இந்த விஐபி கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டுறவங்க எங்க பாட்டி.
ஐயோ பரவாயில்ல, இருக்கட்டும்பா.
பாட்டி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
உனக்கு என்ன வேண்டுதலா? எல்லார் காலையும் விழுந்துட்டு இருக்க. உன் பேருக்கு தகுந்த மாதிரி நீ எப்போ சந்தோஷமா இருக்கணும்.
எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு. மா, சந்தோஷுக்கு ஒரு கப் காஃபிமா.
ம், சரிடா.
அப்படியே எனக்கும்.
அம்மா பாத்தியம்மா இவனை ஓர வஞ்சனை பண்றத?
ஏய், என்னடி அண்ணனை போய் மரியாதை இல்லாம பேசுற?
பின்ன என்னம்மா, எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணா என்னை மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ண மறந்துட்டான்.
ஐயோ பாத்தியா?
ஓ, நீயும் இருக்கல்ல, மறந்தே போயிட்டேன். சந்தோஷ், இந்த பொண்ணு பேரு?
No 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 thanks, நானே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். I am Priya, first year aeronautics படிக்கிறேன். நானும் மஞ்சும் ஒரே காலேஜ், ஒரே கிளாஸ்.
ஹாய்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், என் காலெல்லாம் விழ வேண்டாம்.
<laughs>